முடியாது. விடிஞ்சா எந்த வீட்டுல இழவு விழுந்தது, எப்படி செத்தாங்கன்னு பயந்து பயந்து வாழ முடியாதியா.
இது ஊரா இல்ல சுடுகாடா? ஒண்ணுமே புரியல.
எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கு. அதுக்காக ஊரை விட்டுட்டு, நிலத்தை விட்டுட்டு, சொந்த பந்தங்களை விட்டுட்டு வேற எங்க தான் போக முடியும்?
இங்க இருந்தா உயிருக்கு உத்தரவாதம் இல்லைங்கிறப்போ நீங்க சொன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு தானே போயாகணும்.
உங்க உயிர் உங்களுக்கு எவ்வளவு முக்கியமோ அதை போலத்தான் அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க உயிர் முக்கியம். வாழ்வோ சாவோ எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போராடுவோம். இல்ல இந்த மண்ணுல பிறந்த நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாவுமையா?
எதை வச்சு போராடுவோன்னு சொல்றீங்க? ஆஸ்பத்திரியில படுத்திருக்க கண்ணையாமவனுங்க கண்ணை முழிச்சு வாயை திறந்து ஏதாவது பேசுவானுங்க நினைச்சோம். உண்மையில தெரிய வரும்னு. இப்ப என்னாச்சு? கண்ணை முழிச்சா ஆனா வாய் பேச முடியலையே. அவ எப்பதான் பேசுவான்னு தெரியலையே. இதுக்கெல்லாம் என்னையா வழி?
என்ன வழி என்ன வழின்னு இப்படி ஆளாளுக்கு பேசிட்டு இருந்தா வழி கிடைச்சிருமா? நடந்ததெல்லாம் நினைச்சு பாருங்க. முன்னாடி செத்தவனும் சரி, பின்னாடி செத்த இந்த ரெண்டு பேரும் சரி, ஏன் இப்ப சாக கிடக்குறான அவங்க ரெண்டு பேரையும் கூட பாருங்க. அவங்க முகத்துல ஏதோ பேயரைஞ்ச மாதிரி தடயம் இருக்குதா இல்லையா? இதை நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
அப்போ நம்ம ஊர்ல பேய் நடமாடுதுன்னு சொல்ற, அப்படித்தானே?
கண்டிப்பா, சந்தேகமே இல்லாம.
சரியா சரியா, எல்லார் எண்ணமும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நாம அந்த வழியிலையும் போய் முயற்சி பண்ணி பார்ப்போமே. சொல்லுங்க, மேற்கொண்டு என்ன பண்ணலாம்?
நம்ம பக்கத்து ஊர் சித்திப்பட்டியில இருக்கிற மந்திரவாதி கட்டையனை போய் பார்ப்போம்.
இந்த சாவுகளை தடுக்கிற அளவுக்கு கட்டையன் அவ்வளவு பெரிய ஆளா?
என்ன தலைவரை எப்படி சொல்றீங்க? நம்ம கட்டையன் வீட்டுக்கு போய் கட்டையான்னு கதவை தட்டினா கதவை திறக்கிறதே பேங்க தானா? இவ்வளவு ஏன், அவர் வீட்டு எடுபடி வேலை செய்யறது கூட பேங்க தானா?
அப்படியா? அப்ப சரி, நாளைக்கு போய் கட்டையனை பார்ப்போம். இப்ப நீங்கெல்லாம் புறப்படுங்க. ஆ, வணக்கம்.
வரையா.
வணக்கம் வணக்கம். என்னய்யா, கட்டை வீட்டுக்கு வந்து ஆவி வந்து கதவு திறக்குன்னு சொன்னீங்க, இங்க ஒரு ஆளே காணுமையா.
அதானுங்களே.
ஜடாமுனியா கடாமுனியா, சங்கிலி கருப்பா, வெங்கல வெறுப்பா, ஓட்டேரி பேயே, காட்டேரி தாயே, எல்லாரும் வாங்க வாங்க வாங்க.
என்னய்யா வரவேற்பு ரொம்ப பலமா இருக்கு.
இல்லைங்க, கட்டையும் இப்படிதான் துஷ்ட சக்திகளை கூப்பிட்டு பூஜை நடத்துவான்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓஹோ அப்படியா? நம்மளைத்தான் அவன் பயங்கரமா வர இருக்கிறான்னு நினைச்சு நான் பயந்தே போயிட்டேன். சரி சரி, உட்காருங்கய்யா. கட்டை பூஜை முடிச்சு வரட்டும். உட்காருங்க உட்காருங்க.
கால பைரவனையும் கலங்க வைக்கும் தாயே, உன் காலடிக்கு என் வணக்கம்.
வணக்கம் சாமி.
வணக்கம்.
என்னய்யா நீங்க போய் எனக்கு வணக்கம் சொல்லிக்கிட்டு உட்காருங்க. என்ன விஷயமா வந்தீங்க?
கட்டையா, கொஞ்ச நாளாவே எங்க அத்திப்பட்டி கிராமத்துல தொடர்ந்து கெட்ட காரியங்களாவே நடந்துகிட்டு வருது. அதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குதுன்னு எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஒவ்வொரு நாளும் எல்லாரும் செத்து செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஊரையே காலி பண்ணிட்டு உயிர் பிழைச்சா போதுங்கிற மனநிலைக்கு எல்லாரும் வந்துட்டோம். தயவு பண்ணி இதுக்கு என்ன காரணங்கிறத கண்டுபிடிச்சு நீங்க தான் நிவர்த்தி பண்ணணும்.
ஒரு நிமிஷம். இது என் சக்திக்கு உட்பட்ட ரொம்ப சாதாரணமான விஷயம். நான் வரேன். உங்க அத்திப்பட்டி மக்களை பிடிச்சிருக்கிற அந்த துஷ்ட சக்தியை விரட்டுறேன். கவலைப்படாம போயிட்டு வாங்க.
ரொம்ப சந்தோஷங்க.
நல்லது,
வாங்க போலாம். வரேங்க.
ஆ.
எவ்வளவு பெரிய வீடு, கார் கூட வச்சிருக்காரே. ஆனா சைக்கிள் தான் இல்ல. சீக்கிரம் அவரை ஒரு சைக்கிள் வாங்கி தர சொல்லணும்.
ஸ்டூபிட் ஃபெலோ, யார்டா நீ? நான் தான் உன்னை வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல, உன்னை யார் உள்ள விட்டது?
யாரும் என்ன உள்ள விடல. நீங்க வந்துட்டு இருந்தீங்க, உங்களை ஃபாலோ பண்ணி அப்படியே வந்துட்டேன்.
வீடு திறந்திருந்தா உடனே வந்துட வேண்டியதா? இத பாரு, இன்னும் ஒரு நிமிஷம் இங்க இருந்தா இந்த பாட்டிலாலே ஓங்கி ஒண்ணு மண்டையில போடுவேன், ஓடி போயிடுறா ராஸ்கல்.
ஏன்பா எப்போ பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருக்கீங்க?
ஐயையோ, வார்த்தைக்கு வார்த்தை என்ன அப்பான்னு சொல்லி கொல்லாதுடா ராசா.
என் பேர் ராசா இல்ல, ரகு.
சரி, உன் பேரு ரகுனே வச்சுப்போம். இத பாரு ரகு, உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதனால நீ என்ன பண்ற, எந்த வழியில வந்தியோ அதே வழியில திரும்பி ஓடி போயிடு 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 போயிடு.
நீங்க என்ன ஏமாத்துறீங்க. நீங்க என் அப்பா தான். நான் எங்க வீட்ல இருக்கிற போட்டோல பாத்திருக்கேன் உங்களை.
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை நான் சொல்றேன், நீ என்னடானா ரத்த சம்பந்தம் இருக்குன்னு அடம் பிடிக்கிறிய. என்ன பண்ணுறது? ஒரு வழிதான் இருக்கு. அந்த விளக்க தேய்ச்சி பூதத்தை வர வச்சு இவனை வீட்டுல கொண்டு போய் விட்டுற வேண்டியதுதான். இரு இரு.
ஒசூர்,
வந்துட்டாயா? வந்துட்டா.
வந்தேன் உங்கள் அடிமை பூதம்.
வந்துட்டியா? நீ உடனே இந்த பையனை கொண்டு போய் அவங்க வீட்டுல விட்டு வா. போ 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 போ.
உத்தரவு.
இல்ல, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன். இவர் எங்க அப்பா. நான் இந்த வீட்ல தான் இருப்பேன்.
உசூர், என்ன இது? இந்த பையன் சொல்வது உண்மையா?
ஐயோ இல்ல இல்ல, பொய், அத்தனையும் பொய். எனக்கு இவனுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நீ தூக்கிட்டு போ, தயங்காத.
நான் வரமாட்டேன், வரமாட்டேன்.
வா வா வா.
நல்ல பூதம்.
கடவுளே, எனக்கு இருக்கிற ஒரே ஆதரவு என் மகன் தான். அவனுக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா ஐயோ என்னால தாங்க முடியாது. அவனை எங்கன்னு போய் தேடுவேன். கடவுளே, என் மகன் வந்துடணும். அவன் எங்க இருந்தாலும் வந்துடணும், வந்துடணும்.
அம்மா, ஏன் அழறீங்க?
ரகு, ரகு, நீ வந்துட்டியப்பா. எங்கப்பா போயிருந்த?
அப்பா வீட்டுக்கு போயிருந்தேன்.
அப்பாவை பாத்தியா?
ஆமாமா பார்த்தேன். ஆனா இந்த தாத்தா கிட்ட சொல்லி என்ன அப்பா வெளியே துரத்திட்டாரு.
அம்மா, என் எஜமான இந்த பையன் தன்னோட அப்பான்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டான். அதான் அவரு பையனை பத்திரமா கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு வான்னு சொன்னாரு.
இல்லம்மா, நம்ம அப்பாவை தான் பார்த்தேன். இந்த போட்டோல இருக்கிறவர் தான் பார்த்தேன்.
ஐயா, இவங்க அப்பா காணாம போய் பல வருஷம் ஆயிடுச்சு. அப்பப்போ அவரை மார்க்கெட்லயும் அங்கேயும் எங்கேயும் பார்த்தேன்னு சொல்லுவான். நானும் அவன் காட்டுற இடத்துல எல்லாம் பார்க்க மாட்டோமான்னு ஒரு நம்பிக்கையில போய் பார்ப்பேன். ஆனா இது வரைக்கும் அவரை பார்க்கவே முடியல.
ஆனா இந்த தடவை அப்பா பின்னாடி ஃபாலோ பண்ணி அவர் வீடை கண்டுபிடிச்சிட்டேம்மா.
பையன் இப்படி சொல்றான், ஆனா என்னோட எசமா இவனை என் பையனே இல்லைன்னு சொல்றாரு.
ஆனாலும் இந்த போட்டோவை பார்க்குறப்ப பையன் சொல்றது உண்மையா இருக்குமோன்னு எனக்குள்ள ஒரு சின்ன கேள்வி பிறந்திருக்குமா. அதுக்காக இந்த விஷயத்தை நான் அவர்கிட்ட போய் சொல்லுவேன்னு மட்டும் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நான் அவரோட அடிமை. அவர் சொல்றதை செய்யறது மட்டும்தான் என்னோட வேலை. இப்போ என் வேலை முடிஞ்சிடுச்சு, நான் வரேன்.
அம்மா, நான் உன்னை அப்பா இருக்கிற வீட்டுக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போறேன், கவலைப்படாத.
என்னங்க?
வாங்க சாமி, வாங்க வாங்க.
வாங்க சாமி, வாங்க.
வணக்கம் சாமி.
என்ன எல்லாம் தயாரா இருக்கா?
சாமி, நீங்க சொன்ன மாதிரியே ஊர் எல்லையில எல்லாம் ரெடியா இருக்கு.
ஆ, அப்போ ஒருத்தர் மட்டும் என்னோட வாங்க.
சாமி, தலைவர் வீட்டுக்கு போயிட்டு போலாமே.
இல்லை, பூஜையை முடிச்சிட்டு உங்க ஊரை பிடிச்சிருக்கிற பேயை விரட்டிட்டு காலையில வந்து பார்க்குறேன்.
கலரி சாமியை கூட்டு போய் பூஜையை முடிச்சிட்டு காலையில தலைவர் வீட்டுக்கு கூட்டு வந்துரு.
சரிப்பா, போலாம் சாமி, வாங்க வாங்க. சாமி.
ம் சரி, நீ போகலாம்.
சாமி, கூட மாட உங்களுக்கு ஒத்தாசைக்கு சாமி.
தேவையில்லை,
அப்ப காலை எத்தனை மணிக்கு வரணும்னு சொல்லுங்க.
நீ வர வேண்டாம். வந்து பார்த்தா பயந்துருவ. எல்லையிலேயே காத்துக்கிட்டு நாங்க வந்து பார்க்குறேன்.
சரி சாமி.
ம். ஓம் காளி, ஓம் காளி நீலி திரிசூலி, வரும் துயர் தீர்த்து வைத்து இச்சினி தொல்லைகள் எதுவும் எனக்கின்றி பூத பிரேத பிசாசுகள் ஹோமம் அண்டாமல் காத்தருள்வாய். ஓ ஓ ஓ.
மண்டலம் தன்னிலே கண் கண்ட தெய்வம் நீ, மற்றும் ஒரு தெய்வம் உண்டோ? மந்திர சூன்யமும் தந்திர பேய்களும் மற்றும் சத்ராதி பகையும் கண்டுனது பாதமலர் நின்று துதி செய்திடக் கலங்கி பறந்தோடுமே. கன்மமும் வினைகளும் வன்மமில்லாமலே கண்டவுடன் தெண்டனிடுமே. இன்று முதலாய் உள்ள பண்டு பழி பாவமும் இனிமேல் வரும் வினைகளும் எந்தன் மேல் கணக்காக சிந்தையில் நினைக்காமல் யமன் அணுகாமல் அருள்வாய். தண்டுளப மாலையணி மார்பனிட தங்கையே தரணி புகழ் ஒற்றியூர் வாழ். தங்கமலர் நாதர் சடை கங்கையுரு வான கொடி திங்களொளி வான வடிவே. படிக்க அறியேன் உன்னை துதிக்க அறியேன் என்ன பாதகத்தின் கொடுமையோ. பாட்டுமறியேன் கவிதை கேட்டுமறியேன் மிக்க பாவலர்கள் நேசமறியேன். நடுங்கிட குருவடி வணங்கி அறியேன் சடில நாதன் அடி பூசை அறியேன். நான் மனிதன் உருவாகி பூமியில் ஜன்மித்து நலமான செல்வம் அறியேன். கடல் சூழும் இவ்வுலகில் எனைப் போலும் மூடனை கண்டதுண்டோ அருளுவாய். காமாட்சி உந்தனிட பாதமே நம்பினேன் கண்மவினை அணுகாமலே. தடுத்தடிமை கொண்டென்னை கடைத்தேறவே அருளும் தரணி புகழ் ஒற்றியூர் வாழ். தங்கமலர் நாதர் சடை கங்கையுரு வானகொடி திங்களொளி வான வடிவே. ஓம் ரீம் கிரீம். ஓம் ரீம் கிரீம். ஓம் ரீம் கிரீம். இந்த ஊரை ஆட்டி படைக்கின்ற துன்மார்க்க சக்தியே, எனக்கு முன்னால் வந்து நில். நீதான் இந்த ஊரை ஆட்டி படைக்கும் துன்மார்க்க சக்தியோ?
இந்த உலகத்தையே அழிக்கும் சக்தி என்னிடம் இருக்கிறது. என்னிடம் மோதாதே, போய்விடு.
<laughs> உன்னை போக வைப்பதற்காகத்தான் நான் இங்கு வந்திருக்கிறேன்.
உன்னை இப்பொழுதே அழித்து இந்த ஊரை இன்னும் கதிகலங்க வைக்கிறேன் பார். ஜெய் சுக்கான். நீ பிறந்த பிறகுதான் மந்திரத்தை கற்றுக்கொண்டாய். நான் பிறந்ததே மந்திரலோகத்தில். ஒழிந்து போ.